வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்களின் நடிப்பில் விரைவில் திரையில் வெளியாக இருக்கிற படம் தான் தி கோட். இந்த படத்துக்கு டைரக்ஷன் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள். இந்த கோட் படத்துல மறைந்த பத்மபூஷன் விருதை பெற்ற கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமா நடிக்க வைக்க போறாங்கன்னு நிறைய சோசியல் மீடியா ஃபுல்லாவே நியூஸ் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அதை பத்தி நம்மளுடைய சேனல்லையும் ஒரு காணொளி வெளியிட்டிருந்தோம். அதே மாதிரி கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கும் படைத்தலைவன் படத்திலையும் ஏஐ தொழில்நுட்பம் மூலமா கேப்டன் அவர்களை நடிக்க வச்சிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நடிகர் விஜய் ஆண்டனி அவர்களின் நடிப்பில் இயக்குனர் விஜய் மில்டன் அவர்களின் டைரக்ஷன்ல மழை பிடிக்காத மனிதன் படத்துல ஏஐ தொழில்நுட்பம் மூலமா கேப்டன் அவர்களை மறுபடியும் கொண்டு வந்து இந்த படத்துல நடிக்க வச்சிருக்காங்க. இந்த படத்துல கேப்டன் அவர்களோட உடல்நல குறைவா இருக்கும் பொழுதே அவரை நடிக்க வைக்கிறதுக்காக இயக்குனர் விஜய் மில்டன், விஜய் ஆண்டனி அவர்களும் முயற்சி பண்ணாங்க. கேப்டன் அவர்களுடைய உடல்நலம் அதற்கு ஒத்துழைக்காத காரணத்தினால் இப்போ இந்த படத்துல ஏஐ தொழில்நுட்பம் மூலமா கேப்டன் அவர்களை நடிக்க வச்சிருக்காங்க. தி கோட் படைத்தலைவன் படத்துக்கு முன்னாடியே இப்போ இந்த படம் ஜூலை மாதம் வெளியாகுதுன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இந்த இரண்டு படத்திற்கு முன்னாடியே மழை பிடிக்காத மனிதன் படத்துல கேப்டன் அவர்கள் நடிக்கிறார்னு அப்டேட் வெளியானவனே கேப்டன் அவர்களோட ரசிகர்களும் மக்களும் ரொம்பவே இப்போ உற்சாகத்தில் இருக்காங்க. இப்போ மழை பிடிக்காத மனிதன் படத்துல கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமா கொண்டு வர போறாங்கன்னு நம்ம கொடுத்திருக்கிற சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.